மேலே ஆயுர்வேதால பயன்படுத்தப்பட்டு வருது இந்த ஜீரகம். கேரளாவில் நீங்கள் யார் வீட்டுக்கு போனீங்கனாலும் ஜீரக தண்ணி கண்டிப்பாக கொடுப்பாங்கங்க. ரெஸ்டாரண்ட் போனாலும் சூடாக அந்த ஜீரக தண்ணி கிடைக்கும். இது உடம்புக்கு நல்லதுன்னு சயின்டிஃபிக்கலி ப்ரூஃபும் பண்ணியிருக்காங்க. எப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? இது வந்து புத்துணர்ச்சி ஊட்டும் பானம் மட்டும் இல்லைங்க. Jeera water is not just a refreshment drink. இதில் பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் வந்து நிரம்பி இருக்குது. நியூட்ரிஷனல் பவர் ஹவுஸ்ன்னே சொல்லலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா iron, manganese, magnesium, calcium, phosphorus, copper, zinc, potassium ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, விட்டமின்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா A, C, E, K, B one, B two, B three, B five, B six, போதும் போதும் லிஸ்ட்டு பெருசாக போயிட்டே இருக்குது அப்படின்னு வடிவேலு சொல்கிற மாதிரி தாங்க. ஊட்டச்சத்துக்களுக்கும் குறைவே இல்லைன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.